அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முதலாவதாக குருவின் திருவடி பணிவோம். நால்வர் பொற்றாள் போற்றி போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவருள் இருப்பின் திருவருள் தானாக தேடி வரும். சிவாய நம. அறிவுறுத்தல் பகுதியில் ஒன்பதாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. வேனில் வேல் மலர் கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பானல் ஆர் கண்ணியர்க்கும் பதைத்துருகும் பால் நெஞ்சே ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் என்று போய் வானூலான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாயே. வானூலான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாயே. மன்மத பானத்துக்கும் காமத்துக்கும் வசப்பட்டுள்ள மனமே, நீ பாழாய் போகின்றாய். உருவம் எடுத்து நம்மை ஆள வந்த ஈசன் இன்று அருவமாயிருக்கின்றான். அவனை குறித்து முழுதும் உருகுவாயாகில் நீ உய்யும் வழி அடைவாய். காம நோய்க்கு உட்பட்டவர் ஒருபொழுதும் பரமனை அடையார். மன்மத தகனம் செய்தவனே ஈசனை அடைவார்கள் என்னும் கோட்பாடு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதல் இரண்டு அடிகளில் மகளிரின் அழகு சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆம், மாயை ஆகிய அனைத்தையும் நாம் துறந்த பொழுதுதான் நாம் இறைவனை முழுமையாக அடைய முடியும் என்பது நம் சாஸ்திரங்கள் வாயிலாக அறியலாகும் செய்தியாகும். இது உண்மைதான். நாம் முன்னோர்கள் வாழ்ந்து காட்டியதையும் நாம் அறிவோம். அவ்வாறு நம் சித்தர் பெருமக்கள் அனைத்தையும் துறந்து இறைவனையே சரணாகதி அடைந்திருப்பதும் நமக்கு உதாரணமாக அமைந்த ஒன்றாகும். இதனையே இப்பாடல் வரிகள் அறிவுறுத்துகின்றது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். சிவாய நம.